இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். தொண்டரஞ்சு களிறுமடக்கி சுரும்பார் மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பதா? வண்டு பாட மயிலாட மான்கன்று துள்ளி வர கெண்டை பாய சுனை நீர் மொட்டலரும் கேதாரமே. உற்றாரை யான் வேண்டேன், ஊரார் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் கழற்கே கற்பனவும் இனிமையும் குற்றாலம் அமன்துறையும் கூத்தா உன் குரைகழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. அல்லியம்பலத்தாமூர் நாவுக்கரசரை செல்ல வழிவகுத்த தென்தில்லை கொல்லை விடையேறிய கூத்தரங்கராக செல்வம் நிறைந்த சிற்றம்பலத்தெம்மானை சேந்தனையே. சொல்லாண்ட சுருதிப் பொருள் சோதித்த தூய்மனம் தொண்டருள்ளே சில்லானடியும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரன் மீன் கண் விடைப்பாகன் பல்லாண்டெனும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறிடுமே. அண்ணலே அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே, விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகனே, கண்ணினா திருக்கயிலையில் நின் இருந்த கோலம் நன்னினான் நயந்து அருள் புரியன பணிந்தார். அகரமுமாகி அதிபனுமாகி அகரமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரனெனவாகி அவர் நோலாய் அவர் மேலாய் இகரமுமாகி இனவகமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவமுமாகி மகிழ்கனி கூறும் வடிவேலா வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ் கதிர்காமம் உடையோனே. சககன சககன சகுதமி திரியோதி திமியன ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலமிசை மேவு பெருமானே. மலமிசை மேவு பெருமான் ஏமானே பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான் மறை அரங்களோங்க நெற்றவம் வேள்வி மல்க மேல்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் விளங்குக உலகமெல்லாம். இன்றைய நாள் பொழுது சிறப்பாக வேண்டிக் கொண்டு திருச்சிற்றம்பலம்.